பாம்பன் புதிய ரயில் பாலம் குறித்து தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் ஆய்வு செய்து விரைவில் ரயில் போக்குவரத்தை பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேசுவரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் பாம்பன் கடலில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டு தற்போது பணிகள் நிறைவடைந்துள்ளது. மேலும் ரயில் போக்குவரத்து தொடங்குவது குறித்து தொடர்ந்து ஆய்வுப் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வின் போது சில குறைபாடுகள் கண்டறியப்பட்ட நிலையில் அதனை சரி செய்யப்பட்டு தொடர்ந்து கப்பல் மற்றும் ரயில்கள் இயக்கி இரண்டு கட்டமாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இறுதிக்கட்ட ஆய்வை மேற்கொள்ள தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் சிறப்பு ரயில் மூலம் மண்டபம் வருகை தந்தார். அங்கிருந்த காரில் பாம்பன் பேருந்து பாலத்திற்கு சென்று புதிய ரயில் பாலத்தில் சிறப்பு ரயிலை இயக்கி ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள இடத்தில் புதிய ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்கான நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் கட்டுமான பணி, ரயில் போக்குவரத்து தொடங்கும் போது பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் முதல் வாரத்தில் ரயில் போக்குவரத்தை பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார்.